சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீத்ருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வம் அதோச்சிவான் அதிகுருக்கமதார்ச்சா ஸ்திதாவபி நப் பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் தன் ஊர் பெருமாளான ஆதிநாத பெருமாள் பொலிந்து நின்ற பிரான் ஆதிநாதவல்லி தாயாரோடும் குருகூர்வல்லி தாயாரோடும் பொலிந்து நின்ற பெருமாள் விஷயமாக பாடிய பத்து பாசுரங்கள் அடங்கிய ஒன்றும் தேவும்னு தொடங்கும் பதிகம் திருவாய்மொழியின் நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகம். அதில் உள்ள பத்து பாசுரங்களையும் நாம் அனுபவித்து நிறைவு செய்து விட்டோம். பத்து பாசுரங்களின் சாரமாக அர்ச்சாவதாரம்னு கோவில் கொண்ட நிலையிலும் பகவான் பரம்பொருளாகத்தான் இருக்கிறான், அவன் பெருமை குன்றுவதில்லை என்பதை நம்மாழ்வார் நமக்கு தெள்ள தெளிவாக உபதேசம் பண்ணிட்டார். நடுவுல பல வாத விவாதங்கள்லாம் கூட ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல நடக்கிற லெவல்ல நாமும் பார்த்துட்டோம். இப்ப இந்த பத்து பாசுரங்களை கேட்டவாளுக்கு என்ன பலன்? அதைத்தான் நிறைவு பாசுரம் பதினொன்னாவது பாசுரம் பலஸ்ருதி பாசுரமாக அருளி செய்கிறார். நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகத்தின் நிறைவான பதினொன்னாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல சேவிச்சுப்போம். ஆட்செய்து ஆழிப்பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன். வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. இந்த பாசுரத்திலே ஒரு சின்ன வேறுபாடு. யூஸ்வலா நம்மாழ்வார் பலஸ்ருதி பாடும்போது முதல் அடியில பெருமாளை சொல்லுவார், ரெண்டாவது அடியில தன்னை சொல்லுவார், மூணாவது அடியில பாட்டை பத்தி சொல்லுவார், நாலாவது அடியில பலன் சொல்லுவார். ஆனால் இங்கே முதல் இரண்டு அடிகள்ல தம்மை பற்றி சொல்கிறார் நம்மாழ்வார். ஆறு அடைமொழி சொல்லி இருக்கிறார். மீண்டும் சேவிக்கிற பாசுரத்தை நன்றாக கவனியுங்கள். முதல் ரெண்டு அடிகள்ல நம்மாழ்வாருக்கு ஆறு அடைமொழிகள். ஆட்செய்து ஆழிப்பிரானை சேர்ந்தவன், வண்குருகூர் நகரான், நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினன், மாறன் சடகோபன். அடுத்த ரெண்டு அடிகள்ல இந்த பாசுரத்தை சேவிக்கிறவாளுக்கு பலன். வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. இப்ப பாசுரத்தின் பொருளை பார்ப்போம். நம்மாழ்வாருக்கு ஆறு அடைமொழிகள் சொல்றார். ஆட்செய்து ஒன்னு, ரெண்டு ஆழிப்பிரானை சேர்ந்தவன், மூன்று வண்குருகூர் நகரான், நாலு நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினன், அஞ்சு மாறன், ஆறு சடகோபன். இந்த ஆறு அடைமொழிகளையும் தமக்கு சொல்லிக் கொள்கிறார் நம்மாழ்வார். நன்னா இருக்கே, அவரே தன் பெருமையை இப்படி பேசலாமான்னா தன் பெருமைன்னு பேசல, எம்பெருமான் எனக்கு இத்தனை அனுகிரகம் பண்ணி அடியேனை கூட இவ்வளவு உயர்த்தி இருக்கிறான் என்பதற்காக பெருமாள் அருளை பறைசாற்றத்தான் பேசுறார். அந்த ஆறு அடைமொழி என்னங்கிறத முதல்ல பாத்துருவோம். நம்மாழ்வார் என்ன பண்ணாராம்? ஆட் செய்து, ஆட் செய்துனா அடிமை செய்து தொண்டு செய்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணாராம். என்ன கைங்கரியம் பண்ணார்? உடம்பால் பண்ணாரா மனசால் பண்ணாரான்னா அதெல்லாம் பண்ணிட்டே இருக்கார். இப்ப முக்கியமா வாக்காலே ஒரு கைங்கரியம் பண்ணாராம். அந்த வாக்கைங்கரியத்தை தான் ஆட் செய்து பெருமாளுக்கு தம்முடைய வாக்காலே பெரிய கைங்கரியம் பண்ணியிருக்கார் நம்மாழ்வார்னு தாமே பாடுறார். அது என்னதான் கைங்கரியம் பண்ணார்னா, ஈடு வியாக்கியானத்துல நம்பிள்ளை விளக்குறார். பெருமாள் ரொம்ப நாளா நம்மளை எல்லாம் திருத்தணும்னு ஆசைப்பட்டு வேத சாஸ்திரங்களை கொடுத்தார், பல ரிஷிகளை கொடுத்தார், பெருமாளே அவதாரம் பண்ணி பல லீலைகள்லாம் செஞ்சு காமிச்சு சில விஷயங்களை உணர்த்தினார். ராமாவதாரத்துல எல்லாம் அவரே அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணி காட்டியாவது நாம திருந்துவோமோன்னு பார்த்தார். இத்தனையும் பண்ணியும் திருந்தாத நாமோ நம்மாழ்வார் இந்த பத்து பாட்டு பாடினார் பாருங்க, நாமே திருந்தி பெருமாளுக்கு பக்தர்கள் ஆயிட்டோமா. அப்போ பெருமாளால கூட சாதிக்க முடியாத விஷயத்தை தம் வாக்காலே சாதித்து பெருமாளுக்கு இத்தனை அடியார்களை தேடி கொடுத்திருக்காரே. நம்ம Kavasam Konnect நேயர்களும் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களும் உங்கள எத்தனை பேருக்கு சீக்கிரமா ஆழ்வார் திருநகரி போகணும், பொலிந்து நின்ற பிரான சேவிக்கணும் ஆசை வந்திருக்கா இல்லையா? இது பெருமாளுக்கு நம்மாழ்வார் செய்து கொடுத்த கைங்கரியம். அப்ப நமக்கெல்லாம் பெருமாளை சேவிக்கணுங்கிற ஆசையை உண்டாக்கினார் இல்லையா? இதனால அது அதிகமா சந்தோஷப்பட போறது யாருன்னா பெருமாள் தான். அப்பா என்னை தேடி இவ்வளவு பக்தர்கள் வரப்போறாளேன்னு பெருமாள் சந்தோஷப்படுறாரு இல்லையா? பகவானை எது மகிழ்விக்கிறதோ அதற்கு கைங்கரியம்னு பேரு. அப்ப இத்தனை பக்தர்களை திருத்தி, அதுவும் எவ்வளவு பெரிய பக்தர்களை ஆக்கிட்டார்னா, நம்மாழ்வாரே நமக்கு பொலிக பொலிகன்னு சொல்லி பல்லாண்டு பாடக்கூடிய அளவுக்கு பெருமாள்னா யாருன்னே தெரியாது இருந்த நம்ம எல்லாம் திருத்தி பக்தர்களாக்கி நம்மாழ்வார் பல்லாண்டு பாடக்கூடிய லெவலுக்கு பக்தர்கள் ஆக்கிட்டார்னா, ஏன்னா அடுத்து ஒரு ஒன்னு ரெண்டு பதிகத்திலேயே பொலிக பொலிக பொலிகன்னு இந்த அடியார்களுக்கு பல்லாண்டே பாட போறார் நம்மாழ்வார். அந்த அளவுக்கு பக்தர்களை எல்லாம் திருத்தி பெருமாள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து தன் வாக்கால் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணவர். ஆட் செய்து தன் வாக்காலே மக்களை திருத்தி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணவர் நம்மாழ்வார். முதல் அடைமொழியாச்சா? அடுத்து ரெண்டாவது அடைமொழி, இப்படி கைங்கரியம் பண்ணி நம்மாழ்வார் இப்ப எங்க இருக்கார்னா ஆழிப்பிரானை சேர்ந்தவன். அந்த கையிலே ஆழினா சக்கராயுதம்னு அர்த்தம். ஆழிப்பிரான்னா சக்கராயுதம் ஏந்தி பேருதவி புரியக்கூடிய ஆதிநாத பெருமாள். சேர்ந்தவன்னா அந்த பெருமாள் திருவடியோடு சேர்ந்து, இன்னைக்கும் பாதுகை ஷட்டாரி திருவடியை விட்டு பிரியாமல் நம்மாழ்வார் இருக்கிறார் அல்லவா? திருக்கோவில்கள் எல்லாம் ஷட்டாரின்னு எதை சாதிக்கிறார்? நம்மாழ்வார் தான் பாதுகை வடிவில இருக்கார். ஆழிப்பிரானை சேர்ந்தவன்னா அந்த பெருமாள் திருவடிகளை சேர்ந்து திருவடியை விட்டு பிரியாமல் அமர்ந்து இருக்கிறார் நம்மாழ்வார்ங்கிறது தாத்பரியம். இங்க ரொம்ப அழகா நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார். அது ஏன் ஆதிப்பிரானை ஆதிநாத பெருமானை சேர்ந்தவன்னு சொல்லலாம்.
ஆழிப்பிரானை சேர்ந்தவன்னு, ஆழின்னா சக்கராயுதம், ஆழிப்பிரான்னா சக்கராயுதம் ஏந்திய பெருமாள். அதை எதுக்குப்பா சொல்றாருன்னா வேற ஒண்ணும் இல்ல, பெருமாள் ஆழிப்பிரான்னு சக்கராயுதத்தை ஏந்தின்னு இருக்க ஸ்டைலும் அழகும் மிடுக்கும் இருக்கு இல்லையா, அந்த மிடுக்குலதான் நம்மாழ்வார் மயங்கி இந்த பெருமாள் திருவடியிலேயே நான் உக்காந்துக்க போறேன்னு போய் பிடிச்சிருந்தாராம். அதனால ஆழிப்பிரான், ஆழி என்ற சக்கரத்தை ஏந்தி பிரான் அந்த அழகாலே மயக்கி பேருதவி செய்து என்ன பண்ணிட்டார்னா நம்மாழ்வாரை சேர்த்துனுட்டார், திருவடியில சேர்த்துனுட்டார். அதனால ஆழிப்பிரானை சேர்ந்தவன், பெருமாளோடு சேர்ந்துட்டாரா நம்மாழ்வார். எந்த அளவுக்குப்பா சேர்ந்தார்னா நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், பெருமாள் கையை விட்டு சக்கராயுதம் எப்படி பிரியாதோ அது போல பெருமாள் திருவடியை விட்டு நம்மாழ்வார் பிரிய மாட்டார். பெருமாளுடைய கைக்கு என்னப்பா அடையாளம்னா சக்கராயுதத்தை எப்போதும் ஏந்தின்னு இருப்பார், அதுதான் அடையாளம். பெருமாள் திருவடிக்கு என்ன அடையாளம்னா நம்மாழ்வார் பாதுகையாக உட்கார்ந்திருப்பார், அதுதான் அடையாளம். அதனால ஆழிப்பிரானை சேர்ந்தவன். அந்த ஆழி என்ற சக்கரம் எப்படி பிரான் கையில் எப்போதும் இருக்குமோ அது போல அந்த பிரான் திருவடியில் எங்கள் ஆழ்வார் எப்போதும் எழுந்தருளியிருப்பார். அப்போ கையிலே ஆழி, காலடியிலே ஆழ்வார், ஆழிப்பிரானை சேர்ந்தவன். இது ரெண்டாவது அடைமொழி. மூணாவது சொல்றார், இத்தனை பெருமை ஆழ்வாருக்கு எதனால ஏற்பட்டதான்? ஆழ்வார் சொல்லிக்கிறார், எங்க ஊர் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் பிறக்கும் பாக்கியம் கிடைச்சதே, அதனால தான் இத்தனை பெருமை அடியனுக்கு கிடைத்தது. வண்குருகூர் நகரான், வண்ணுன்னா வளமை மிக்க, வளம் மிக்க. குருகூர் என்பது நம்மாழ்வாருடைய அவதார திருத்தலம். நகரான் என்றால் அந்த நகரத்தை, அந்த ஊரை சேர்ந்தவன். வண்குருகூர் நகரான், இந்த ஊரில் பிறந்ததுதான். என்ன சுவாமி மணவாள மாமுனிகளை சாதிக்கிறார், தென் குருகை குண்டோ ஒரு பார்த்தனில் ஒக்குமூர். நீங்கள் உலகத்தில் எத்தனை க்ஷேத்திரங்கள் போனாலும் ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் போல ஒரு க்ஷேத்திரம் கிடையாது. இன்னைக்கும் அந்த ஊர்ல போய் அடியார்களோடெல்லாம் பேசி பழகி பாருங்களேன், ஆழ்வார் தான் எங்களுக்கு தெய்வம் என்னும்படியாக அப்படிப்பட்ட பக்தியோடு வாழக்கூடிய மக்கள். அதனால ஆழ்வார் சொல்லிக்கிறார், அந்த ஊர்க்காரன் என்பதுதான் எனக்கு மூன்றாவது அடைமொழி. வண்குருகூர் நகரான், வளமை மிக்க திருக்குருகூரை தன் நகரமாக கொண்டவன். அப்ப ஆறுல மூணு அடைமொழியாச்சா? பெருமாளுக்கு வாக்கால கைங்கரியம் பண்ணி நம்மளெல்லாம் பெருமாள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தவர், இது கைங்கரியம். ஆழிப்பிரானை சேர்ந்தவன், பெருமாள் கையில சக்கராயுதம் உட்கார்ந்து இருக்க மாதிரி திருவடியில போய் நம்மாழ்வார் உட்கார்ந்துட்டார். வண்குருகூர் நகரான், இத்தனைக்கும் காரணம் வண்குருகூர் ஆழ்வார் திருநகரியில் அவதரித்தவர், அந்த ஊர்ல பிறந்த பாக்கியம், இத்தனை அனுகிரகம் பெருமாள்கிட்ட கிடைச்சுடுத்து. நாலாவது அடையாளம், நாலாவது அடைமொழி, நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினன். எப்போதும் நறுமணம் வீசக்கூடிய மகிழம்பூ மாலை, வகுள மாலைன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவார்கள், தமிழிலே மகிழம்பூ மாலை என்பார்கள். மகிழம்பூ மாலையை எப்போதும் தன் மார்பிலே அணிந்திருப்பவர் நம்மாழ்வார். முதல் பாட்டிலேயே சொன்ன பெருமாளே நம்மாழ்வார் கழுத்துல ஒரு மகிழம்பூ மாலையை போட்டு இனி நீங்கள் பாசுரம் பாடலாம் என்று நியமித்தார் என்று. அந்த மாலையை எப்போதும் நம்மாழ்வார் அணிஞ்சிட்டு இருக்காராம். அந்த மகிழம்பூ மாலை தான் நம்மாழ்வார் திருமார்புக்கு ஒரு அடையாளம். எப்படி பெருமாள் நாராயணன்னா துளசி மாலை அணிந்திருப்பாரோ, நம்மாழ்வார்னா மகிழம்பூ மாலை அணிந்திருப்பார். அந்த மகிழம்பூ மாலை எப்படி இருக்கான்? நாட் கமழ், கமழ்னா வாசனை கமழ்வது, வாசனை வீசுறதுன்னு அர்த்தம். நாட்கமழ்னா நாள்தோறும் வாசனை வீசுறதான். ஏன்னா ஒரு மாலைன்னு போட்டுட்டோம்னா ஒரு நாள் இருக்கும், அதிகபட்சம் ரெண்டு நாள், அதுக்கப்புறம் வாடி போயிடும், வேற துர்நாற்றம் தானே வரும். அப்படி இல்லை, நாட்கமழ்னா நாளும் மனம் கமழக்கூடிய, ஒவ்வொரு நாளும் மாறாமல் வாசனை வீசிண்டே இருக்கான். அது எப்படிப்பா வாசனை வீசும்னா, இது நம்பிள்ளை வீட்டுல சுவையா விளக்குறார். நாமெல்லாம் பெருமாள்கிட்ட வராம திருந்தாம உலகியல் விஷயத்திலேயே ஈடுபட்டு இருந்தோம் இல்லையா, அப்ப கொஞ்சம் அந்த மாலை வாடி போய் தான் இருந்துதான். ஆனா நம்மாழ்வார் நம்மளை எல்லாம் திருத்தி பெருமாள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாரோ இல்லையோ, அதுல ஆழ்வாருக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா, அப்பா இத்தனை அடியார்களை கொண்டு வந்து பெருமாள்கிட்ட சேர்த்துட்டோமேன்னு. ஆழ்வார் அடைந்த மகிழ்ச்சியின் வேகத்துல அவர் அணிஞ்சிருந்த மாலை கூட லேசா வாடின மாலை பழையபடி கிடுகிடு கிடுகிடுன்னு துளிர்த்து ஃப்ரெஷ்ஷான மாலையா மனம் கமழும் மாலையாக மாறிவிட்டது என்று ஒரு ரசத்துக்காக கவிநயத்துக்காக நம்பிள்ளை தெரிவிக்கிறார். நம்ம ஆச்சாரியர்கள் இன்னும் ரசித்து இன்னொரு விளக்கமும் காட்டுகிறார்கள். என்னன்னா, அது பெருமாளுடைய பிரசாதமாக ஆழ்வாருக்கு சூட்டிய மாலை, அதனால இவர் பாமாலை எப்படி ஃப்ரெஷ்ஷா பாடிண்டே இருக்காரோ அது போல அந்த பூமாலையும் வாடாமல் இருக்கும். அதனால நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன், நாட்கமழ் நாள்தோறும் மனம் கமழக்கூடிய மகிழ் மாலை, பெருமாளே சூட்டிய மகிழம்பூ மாலையை மார்பினன் தன்னுடைய மார்பிலே அப்படி அணிகலனாக அணிந்திருப்பவர் நம்மாழ்வார். இதை உள்வாங்கிக் கொண்டுதான் எதிராஜ சப்ததியில் சுவாமி தேசிகன் நம்மாழ்வாரை துதிக்கும் போது எஸ் எஸ் சாரஸ்வதம் ஸ்ரோதஹா வகுளாமோத வாசிதம் ஸ்ருதீனாம் விஸ்ரமாயாலம் ஷடாரிம் தம் உபாஸ்மகே என்ற ஒரு ஸ்லோகம் சாதிச்சார். அதுல ரொம்ப ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. என்னன்னா, சம்ஸ்கிருத வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இதெல்லாமும் இருக்கு. இந்த பக்கம் தமிழ்ல நம்ம நம்மாழ்வார் பாடிய திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இதெல்லாமும் இருக்கு. இந்த சம்ஸ்கிருத வேதம் பெருசா, நம்மாழ்வார் பாடிய தமிழ் வேதம் பெருசா, எது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்கிறார் சுவாமி தேசிகன். சீர்தூக்கி பார்த்துட்டு கடைசியா சொன்னார், சம்ஸ்கிருத வேதத்துல சொன்னது எல்லாமே தமிழ் வேதத்திலையும் இருக்கு, தமிழ் வேதத்துல சொன்னதெல்லாம் சம்ஸ்கிருத வேதத்திலையும் இருக்கு. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், தமிழ் வேதத்துல மகிழம்பூ மாலையின் நறுமணம் கலந்திருக்கு, அந்த பெருமை சம்ஸ்கிருத வேதத்துல இல்ல. சம்ஸ்கிருத வேதத்துல மகிழம்பூ மாலையின் நறுமணம் இல்ல, அதனால எங்க தமிழ் வேதம் தான் பெருசுன்னார். தமிழ் வேதத்துக்கு அந்த மகிழம்பூ மாலையின் நறுமணம் எங்கேருந்து வந்ததுன்னா, பாடினவர் நம்மாழ்வார் இவர் கழுத்தில் அணிந்திருந்தாரே மகிழம்பூ மாலை, அந்த நறுமணம் அப்படியே தமிழ் வேதமாகிய திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம் இதுலெல்லாம் கலந்திருக்கான். அதனாலதான் எங்க தமிழ் வேதம் என்பது எப்போதும் மகிழம்பூ மாலையின் நறுமணத்தை வீசிக்கொண்டிருக்கும், அது சம்ஸ்கிருத வேதத்துல பார்க்க முடியாதுங்கிறார். அப்போ நம்மாழ்வாருடைய பூவின் வாசனையால் வேதமே பெருமை பெறுகிறதுன்னா எங்க ஆழ்வார் எவ்வளவு உயர்ந்தவர்னு பாத்துக்கோங்க. நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினன், எப்போதும் மனம் கமழக்கூடிய அந்த நறுமணத்தை தம் பாசுரங்களிலும் செலுத்தக்கூடிய மகிழம்பூ மாலையை அணிந்த திருமார்பை கொண்டவர் நான்காவது அடைமொழி. அஞ்சாவது மாறன். இவர் அவதரிக்கும் போதே உலகியல் இயல்புக்கு மாறி பிறந்தவர். அந்த குழந்தை பிறக்கும் போதே பகவானை தியானிச்சுட்டு இருக்கு, அழல, கை கால் அசைக்கல, பால் குடிக்கல, மாறி பிறந்ததாலே மாறன் என்று பெயர் பெற்றவர். இது அஞ்சு. ஆறு ஷடகோபன். அதாவது ஷடவாயுன்னு உலகியல்ல ஒரு வாயு இருக்கான், அதுதான் பிறக்கிற குழந்தையை பிடிச்சு அறியாமையில உலகியல் விஷயங்கள்ல அப்படியே அழுத்துமா. நம்மாழ்வார் அவதாரம் பண்ணும் போதே ஷடவாயு மீது கோபம் கொண்டு உதைத்து ஜெயித்து பிறந்தவர். அதனாலதான் ஷடாரி, ஷடகோபன் என்றெல்லாம் திருநாமம் கொண்டார். அதனால அவதரிக்கும் போதே தடைகளை தகர்த்தவர். அதனாலதான் நாம பெருமாள்கிட்ட பக்தியில ஈடுபடுவதற்கும் ஏதாவது தடை வந்தா அதையும் தகர்த்து கொடுத்து நம்மையும் பெருமாள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டாரு இல்லையா? இது ஆறாவது அடைமொழி. ஆகையினால பெருமாளுக்கு வாக்காலே கைங்கரியம் பண்ணி நம்மளை பெருமாள்கிட்ட சேர்த்தவர். ரெண்டாவது ஆழி, பெருமாள் கையில சக்கரம் இருப்பது போல இவர் திருவடியில போய் சேர்ந்துட்டார். மூன்றாவது திருக்குருகூர்ல அவதரிச்சதுங்கிறதே பெருமை. நாலாவது மகிழம்பூ நறுமணம் கமழக்கூடிய மாலைய திருமார்பில அணிஞ்சின்றிருக்கார். உலகியல் இயல்புக்கு மாறி மாறன் என்று திருநாமம் பெற்றிருக்கிறார். சடவாயுவை வென்றதாலே சடகோபன் அழைக்கப்படுகிறார். இவர்தான் இந்த பத்து பாசுரங்களை பாடினார். சரிப்பா, இந்த பத்து பாட்டை சொல்றவாளுக்கு என்ன பலன்? அதுதான் இந்த பாசுரத்தின் இரண்டாவது பாதி. வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார். இந்த பத்து பாசுரங்கள் ஆயிரத்துக்குள்ள பத்து. ஏன்னா மொத்த திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள். ஆயிரத்துள் அந்த ஆயிரத்துக்குள்ளே இப்பத்தும் இந்த பத்து பாசுரங்களும் வல்லார் என்றால் சொல்ல வல்லவர்கள். சரி, இந்த பத்து பாசுரம் எப்படிப்பட்டவைனா வேட்கையால் சொன்ன பாடல். வேட்கைனா பகவான் மீதுள்ளான விருப்பம், ஆசை, அன்பு, பக்தி, காதல்னு அர்த்தம். சொல்லுவோம் இல்லையா, அதுல இவனுக்கு ஒரு வேட்கை இருக்கு, ஒரு பிடிமானம், அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அது போல தன் ஊர் பெருமாள் இல்லையா, யாருக்கா இருந்தாலும் அவ ஊர்னா ஒரு தனி அபிமானம் இருக்காதா? நாமளே நம்ம ஊரை அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? ஆகையினால வேட்கையினால் தன் ஊர் பெருமாள் என்ற அந்த வேட்கையாலே, விருப்பத்தாலே, ஆசையாலேயே சொன்ன பாடல். இவர் அருளி செய்த பாடிய பாசுரங்கள் இவை. ஏன் அதை சொல்றாருன்னா, உலகத்துல சில பேர் வஞ்ச புகழ்ச்சின்னு சிலரை புகழ்வதற்காக பாடுவார்கள். சில பேர் பணம் கிடைக்குமா காசு கிடைக்குமா அதற்காக பாடுவார்கள். சில பேர் தங்களை பெரியாள்னு காட்டிக்க கவித்திறமையை வெளிப்படுத்துறேன்னு பாடுவா. சில பேர் பொழுது போலேன்னு பாடுவா. நம்மாழ்வார் சொல்றார், இது எப்படியுமே கிடையாது. எங்க ஆதிநாத பெருமாளை சேவிச்சேன், சேவிச்ச மாத்திரத்துல வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் சொன்னார் பாருங்க, poetry is the spontaneous overflow of powerful feelings, it takes its source from the emotions recollected in tranquilityன்னு. அப்படி நம்மாழ்வார் புளிய மரத்தடியில உட்கார்றார், பகவான தியானம் பண்றார். அந்த பக்தி, இது சாதாரண லௌகிக எமோஷன் கிடையாது, பக்தி பொங்கி வருது. வேட்கையினால் சொன்ன பாடல், வேட்கையால் சொன்ன பாடல், அந்த பக்தியால் பாடிய பாடல்கள் இவை. ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார். மொத்த ஆயிரத்துல வேட்கையோடு தன் ஊர் பெருமாளை குறித்து பாடிய இந்த பத்து பாசுரங்கள் வல்லவர்கள். அவளுக்கு என்ன பலன்னா, சந்தேகமே வேண்டாம், உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வைகுண்டமே வந்துரும்ட்டார். இப்படி யார் பலன் சொல்ல முடியும்? நம்மாழ்வார் பாடுறார், நிறைவு வழி பாருங்கள். மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. உங்கள் கையிலே வைகுண்ட லோகமே இருக்கும். இந்த பத்து பாசுரங்களை சேவித்து ஆழி ஆதிநாத பெருமாளாகிய ஆழிப்பிரான் ஆதிநாதன் பொலிந்து நின்ற பிரான், அவனை வழிபடுங்கள், உள்ளங்கைக்குள்ளே வைகுந்தமே அடங்கி விடுங்கிறார். எப்படிப்பட்ட வைகுந்தம்னா மீட்சியின்றி. வைகுண்டம் போயிட்டா மீட்சிங்கிறது கிடையாது. ஏன்னா வேதமே நச்ச புனராவர்த்தத்தே நச்ச புனராவர்த்தத்தே என்கிறது. வைகுண்ட லோகம் போனவன் மீண்டும் பூமியிலே பிறவி சுழற்சியிலே பிறக்க மாட்டான். ஆனந்தமா பகவானை அனுபவிச்சு கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பான். அந்த மீட்சியின்றி மீண்டும் பூமியில் பிறத்தல், மீளுதல் என்பது இல்லாத வைகுந்த மாநகர், வைகுண்டம் என்கிற பெரிய நகரம். ஏன்னா அங்க எல்லாமே பெருசு. அந்த வைகுண்ட லோகத்துக்கும் அளவு கிடையாது, அங்க இருக்கும் பகவானுடைய பெருமைக்கும் அளவு கிடையாது. காலம்ங்கிறது அங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணவே முடியாது. அங்க போயிட்டா நம்ம ஞானம் பக்திக்கும் அளவு கிடையாது, நாம பண்ண போற கைங்கரியத்துக்கும் அளவு கிடையாது. அதனால வைகுந்த மாநகர் பெரிய நகர் பாது. அந்த மாநகர் மற்றதுன்னு ஒண்ணு இருக்கே, அப்ப வேற ஏதோ ஒண்ணு சொல்றாருன்னா இல்ல, இங்க மற்றுங்கிறது அசை சொல்னு புரிஞ்சுக்கணும். அந்த அசை சொல் அதாவது அந்த பாட்டினுடைய சந்தத்தை ஃபில் பண்றதுக்காக வந்தது. வைகுந்த மாநகர் மற்றதுன்னா வைகுந்தமாகிய அந்த இடம்னு அர்த்தம். அதனால மற்றதுன்னா வேறொரு இடம் என்று அர்த்தம் கிடையாது. வைகுந்த மாநகர் மற்றதுன்னா வைகுந்தம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாநகரம்னு நாம புரிந்து கொள்ள வேண்டும். இங்க மற்றது என்பது அசை சொல், அந்த இலக்கண குறிப்பு மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதனால வைகுந்த மாநகர் மற்றது, வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த நகரம் கையதுவே. கையதுனா கைக்குள்ளேயே இருக்கும், கையதுவே உங்கள் உள்ளங்கையில கிடைச்சிடும். என்னப்ப உள்ளங்கைக்குள்ள அவ்வளவு பெரிய மாநகர் வருமானா, அந்த பொயட்ரி கவிநயத்தோடு புரிஞ்சுக்கணும். உள்ளங்கையில இருக்கிற பொருளை நாம எப்படி எப்ப வேணா பெறலாமோ அது போல எளிமையாக நாம் வைகுண்டத்தை பெற்று விடலாம்ங்கிறது தாத்பரியம். அல்லது உள்ளங்கைக்கு எட்டும் தூரத்தில் வைகுண்டமே வந்துவிடும், எளிமையாக அடையலாம்ங்கிறது தாத்பரியம். அதனால இந்த பத்து பாசுரங்கள் ஆழ்வார் பெருமாள் மீது உள்ள வேட்கையால பாடியிருக்கார். இந்த பத்து பாசுரம் வல்லவர், யாரெல்லாம் சொல்ல வல்லவரோ கேட்க வல்லவரோ படிக்க வல்லவரோ அவ அத்தனை பேருமே மீட்சி இல்லாத வைகுந்த மாநகரை தங்கள் உள்ளங்கையிலேயே பெற்று விடுவார்கள் என்பது பலன். ஆகையினால ஆறு அடையாளம். பெருமாளுக்கு வாக்கால கைங்கரியம் பண்ணி பக்தர்களை கொண்டு போய் சேர்த்தவர், பெருமாள் திருவடியிலேயே நிலை பெற்றவர், திருக்குருகூர்ல அவதரித்தவர், வாசனை மாறாத மகிழம்பூ மாலை அணிந்தவர், உலகியல் இயல்புக்கு மாறிய மாறன், சடவாயுவை வென்ற சடகோபன், பெருமாள் மீது உள்ள காதலால பாடிய பத்து பாசுரம். இதை சொல்ல வல்லவர்கள் மீளுதல் இல்லாத வைகுந்த மாநகரை தங்கள் உள்ளங்கையிலேயே பெற்று விடுவார்கள். ஆட்செய்து ஆழிப்பிரானை சேர்ந்தவன், வண்குருகூர் நகரான், நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினன், மாறன் சடகோபன், வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். வாக்கைங்கரியம் உதீரிய சக்ரிணமினம் பிராப்தேன வக்ஷோஜ்வலத் நவ்யாமோத சுகேசரேண குருகா தீட்சத் ஷடாராத்தினா மாரேணாபிநிவேசினாத்திர தசகே காதா சஹஸ்ரே கிருதே சக்தானாம் நகரம் மகத் ச்யுதிமிருத்தே வைகுண்டம் அந்யத் கரே.
அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். These ten songs among thousand were sung by Maran Shadagopan of Kurugur with love, who wears ever fragrant bullet wood garlands. He mended mundane men with these songs and made them great devotees. Out of such service, he attained the feet of the Lord carrying the disc. Those who chant these verses will have Vaikuntham in their hands. என்பதோடு ஆழ்வார் திருநகரி பதிகம் பூர்த்தி அடைகிறது. அடுத்து கோவில் திருவாய்மொழியில எந்த பதிகத்தை பார்க்க போகிறோம்? நீங்க ஆர்வத்தோடு இருப்பேள். ஆர் ஆழ்வார் அவர் ஊர் பெருமாளை பாடிட்டார். அடுத்து எங்க ஊர் பெருமாளை பாட வேண்டாமா? அதனால அடுத்த பத்து பாசுரங்கள் எங்க ஊர் பெருமாளுக்கு. எந்த பதிகம்? அடுத்த பகுதிக்காக காத்திருங்கள். எங்க ஊர் பெருமாளுக்காக அவர் ஊரை பாடிட்டு நேரா கோவில் திருவாய்மொழியில, நடுவுல சில திருவாய்மொழி பதிகம் இருக்கலாம், ஆனா கோவில் திருவாய்மொழியை பொறுத்த வரைக்கும் நம்மாழ்வார் அவர் ஊரை பாடினதும் ஸ்ட்ரெயிட்டா அடுத்து எங்க ஊரை தான் பாடுகிறார். எந்த பாசுரம், எந்த பதிகம் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஆட்செய்தாழிப்பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன். ஆட்செய்தாழிப்பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன். வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள்ளி பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள்ளி பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே.